أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعما ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلامة. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وأدخلني الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், பாதுகாத்து கொண்டு இருப்பவனே யா அல்லாஹ், அகில உலக அதிபதியான ரப்பிடம் நாங்கள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக, அருள்மறை திருமறையை சுமந்தவர்களாக, சுன்னத்துகளை வழிமொழிபவர்களாக, சுன்னத்தின் வாழ்க்கை வாழ்பவர்களாக, பாவத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு கேட்பதற்கு ரப்பே ரஹ்மானே உன்னிடம் இரு கரங்களை ஏந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய திருநாமமான பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற உன்னுடைய ஆரம்பத்தையும் எந்த காரியத்திலும் எதுக்கும் ஆரம்பமாக ஓதக்கூடிய இந்த இஸ்மை நாங்கள் மனமுகந்து கூட்டாக ஓதிருக்கிறோம் யா அல்லாஹ். இதில் தவறுகள் இருக்கும் யா அல்லாஹ்.
நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் தூக்க அசதியில் ஓதி இருந்தால் எங்களுக்கு விழிப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டு ரப்பே ரஹ்மானே நாங்கள் நல்லவைகளை செய்வதற்கு ஆரம்பமாக்கி விடு யா அல்லாஹ். பாவத்தில் இருந்து நாங்கள் தப்பிப்பதற்கு இதற்கு கேடயமாக ஆக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியங்கள் செய்யும் போது பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பியுங்கள், வலது கரத்தை கொண்டு ஆரம்பியுங்கள் என்று கூறிய ஹதீஸை முன்னிறுத்தி உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த ஷவ்வாலுடைய மாதத்தின் 12வது இரவை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன்னுடைய இரக்கத்தை கொண்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நாங்கள் ஆரம்பித்த இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ், நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், நீ கபூல் செய் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ரஜபை அடைந்து, ஷவ்வாலை அடைந்து, ரமலானை அடைந்து ஷவ்வாலுடைய பிறையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். ரமலானை முழுமையாக அடைந்த பாக்கியத்தையும், லைலத்துல் கத்ர் இரவை அடைந்த பாக்கியத்தையும், அருள்மறை திருமறையில் ஓதியதை நீ ஏற்றுக்கொண்ட பாக்கியத்தையும், நாங்கள் செய்த தஸ்பீகத்துகளையும் திக்ருகளையும் தொழுகைகளையும் நல்ல அமல்களையும் கொடுத்த சதக்காக்களையும் கொடுத்த ஜக்காத்துகளையும் கஃபாராக்களையும் சதக்கத்துல் ஜாரியாவையும் ஈசல் தவாவையும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு வானத்தை நோக்கி வந்த அனைத்து அமல்களையும் நீ ஏற்றுக்கொண்டிருப்பாயே என்ற உணர்வுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை, இனி வாழ போற வாழ்க்கையை, இனி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையை நீ வசந்தமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். போதுமென்ற மனதுடன், பொருந்தி வாழும் ஈமானுடன், தக்வா நிறைந்த தொழுகையுடன், தவக்கல் நிறைந்த உறுதியுடன், ரப்பே ரஹ்மானே இஹ்லாஸ் என்ற ஒளியுடன் உன்னிடம் நெருங்கி வரக்கூடிய வழியான இஸ்லாத்தை எங்களுக்கு நீ தந்ததை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆமன்து பில்லாஹி என்று நாங்கள் ஈமான் கொண்டதை நீ உறுதியாக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ரமலான் சென்று விட்டது யா அல்லாஹ். நீ தந்த குர்ஆன் எங்களிடம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ தந்த தொழுகை எங்களிடம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ கொடுத்த ஈமான் இருக்கிறது யா அல்லாஹ். நீ கொடுத்த நோன்பு இருக்கிறது யா அல்லாஹ்.
ஹஜ் என்ற ஒற்றுமையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை ஏற்றுக்கொள் ரப்பே. இந்த அமல்களை எல்லாம் சரிவர செய்பவர்களாக, பிழை இல்லாமல் செய்பவர்களாக, பிழை இருந்தால் நீ மன்னிப்பாயே, அப்படிப்பட்ட நல்ல அடியார்களாக நீ எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அன்பு தோழர்கள், எங்கள் வழிகாட்டியான சஹாபா பெருமக்கள், ரமலானை அங்கீகாரம் பண்ணிக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ் என்று உன்னிடம் கண்ணீர் உகுத்து கேட்டார்கள் யா அல்லாஹ். நாங்கள் ரமலானை மறந்து விடாமல் ரமலானில் செய்த அமல்களை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாய், ஏற்றுக்கொள்வாயா என்று தடுமாறத்தில் உன்னிடம் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ். ரமலானில் எங்களுக்கு கொடுத்த ஆஃபியத்தை வருடம் பூரா கொடுத்து விடு யா அல்லாஹ். ரமலானில் கொடுத்த தக்வாவை வருடமெல்லாம் கொடுத்து விடு யா அல்லாஹ். அடுத்த வருடம் ரமலான் வரும் யா அல்லாஹ். நாங்கள் இருப்போமா என்பது உனக்கு மட்டுமே தெரியும் யா அல்லாஹ். உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். மனமுகந்து எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். இனிமேல் நாங்கள் பாவத்தின் பக்கம் செல்லாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தொழுகையை உள் அச்சத்துடன் தொழுபவர்களாக எங்களுடைய ஒவ்வொரு சஜதாவையும் நீ ரசித்து ஏற்றுக்கொள்வாயே. அப்படிப்பட்ட தொழுகையாளிகளாக எங்களை ஆக்கு யா அல்லாஹ். குறைகள் இல்லாத வாழ்க்கையை, குற்றம் இல்லாத வாழ்க்கையை, பாவ மன்னிப்பு பெற்ற வாழ்க்கையை எங்களுக்கு நீ பரிசுத்தமாக கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ஒவ்வொரு வக்திலும் உன்னை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று உன்னை புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஞாபக சக்தியையும், நாவு தடுமாறாமல் கேட்கக்கூடிய துவாக்களையும், இசையில்லா பிழையில்லாத குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும், உன் பேரன்பை பெறுபவர்களாகவும், ரசூலின் மஹப்பத்தை பெறுபவர்களாகவும், உன் அடியார்களுக்கு நாங்கள் சலாம் கூறி சலாத்தை பெறுபவர்களாகவும், ஹதியா கொடுத்து ஹதியா பெறுபவர்களாகவும் ரப்பே ரஹ்மானே எங்களை இந்த உலகில் வாழ வைத்து இறுதி மூச்சு வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கலிமாவை கூறுவதற்கு மலக்குமார்கள் துணை வேண்டும் யா அல்லாஹ். ரசூலின் பெரும் மகிழ்ச்சி வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய கருணை வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய மரணத்தை எங்களுக்கு தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்ற கபராளிகள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அவர்களை பூஞ்சோலையில் வாழ வைப்பது போல் வாழ வைத்து விடு யா அல்லாஹ்.
கபராளிகள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ், அவர்கள் தேவையை நீ நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நசீபை கொடுத்து விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத் என்று நாங்கள் கூறும்போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த மௌத்து வரும்போது என் நினைவுடன் நீங்கள் வாருங்கள் என்று நீ கூறக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னை பயந்து வாழக்கூடிய தக்வாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கும் சக்கராத்து வரும் யா அல்லாஹ், அந்த சக்கராத்தை லேசாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சக்கராத்தில் இருக்கும் போது தாகம் வேண்டாம் யா அல்லாஹ், தவிப்பு வேண்டாம் யா அல்லாஹ். நாங்கள் இருக்கக்கூடிய மாளிகையை கண்குளிர கண்டவர்களாக, மலக்குமார்களுக்கு சலாம் கூறுபவர்களாக, எங்கள் ரசூலை பார்த்த வண்ணமாக கலிமா ஷஹாதாவை சத்தமிட்டு மொழிந்து கொண்டே எங்கள் ரூஹு எங்கள் உடலை விட்டு பிரியும் போது உடலுக்கு ரூஹு சலாம் சொல்வதும், ரூஹுக்கு உடல் சலாம் சொல்வதும் உள்ள வாய்ப்புள்ள உடலை உயிராக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பிறருக்காக இல்லை யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்கு என்று உறுதியுடன் நம்புகிறோம் யா அல்லாஹ். அந்த வணக்கத்தில் குறை இருக்கிறது யா அல்லாஹ், ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். குறைகளை நீக்கி எங்கள் வணக்கத்தை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ரூஹ் பிரிந்தவுடன் கபன் தமன் செய்வார்கள் யா அல்லாஹ். நல்ல சிறந்தவர்களிடம் கற்றவர்களிடம் எங்களுக்கு இறுதி ஆடை உடுத்த கிருபை செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்க ஒவ்வொரு நாளும் நீ ஆடை கொடுக்கும் போது, நாங்கள் உடுத்தும் போது இந்த நியத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் இறுதி ஆடை உறுதியாக உடுத்தி நாங்கள் கபருக்கு வரும்போது தொழுகை நடத்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்து தொழுகக்கூடிய தொழுகையாக எங்கள் ஜனாசா தொழுகையை ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பேருக்கோ புகழுக்கோ நாங்கள் வாழவில்லை யா அல்லாஹ், உன் பொருத்தத்தை பெறுவதற்கு வாழ்கிறோம் யா அல்லாஹ். நீ கொடுத்த ஆயுள் யா அல்லாஹ், நீ கொடுத்த உடல் யா அல்லாஹ், நீ கொடுத்த ரூஹ் யா அல்லாஹ், நீ கொடுத்த குடும்பம் யா அல்லாஹ், நீ கொடுத்த வாழ்க்கை யா அல்லாஹ், அனைத்தையும் உன்னிடம் நாங்கள் ஒப்படைக்கும் போது கபர் எங்களை பார்த்து நல்லடியார்களே, உங்களை உபசரிப்பேன் என்று கூறுவாங்களே, அத்தகைய வாய்ப்புள்ள கபராகி ஆக்கி கொடுத்து விடுகிறார். கபரில் கேள்வி கணக்கு கேட்கும் போது நாங்கள் ரப்பே ரஹ்மானை நாவு பிசலாமல் தயக்கம் இல்லாமல் ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்று நாங்கள் பதில் கொடுப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி வாழ்ந்ததெல்லாம் இந்த காரணத்திற்குத்தான் என்று கபரில் எங்களுக்கு உணர்த்தி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், வேதம் எது என்று கேட்கும் போது நாங்கள் அனுதினமும் கரங்களில் எடுத்திருக்கிறோம், நெஞ்சில் அணைத்திருக்கிறோம். அந்த அருள்மறை குர்ஆன் எங்களுக்கு சாட்சி சொல்ல அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கேட்கும் போது எங்கள் ரசூல், எங்கள் ரசூல், எங்கள் ரசூல் என்று மன மகிழ்ச்சியாக சிரித்தவர்களாக எங்கள் ரசூலை நாங்கள் கண்டுகளிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் கூற அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மறுமையில் திடுக்கம் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் நாங்கள் எழுந்து வருவதற்கு கபரை எங்களுக்கு பக்க பலமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். சுவர்க்கத்தின் காற்றை சுவாசித்தவர்களாக, ஆழ நீள அகலமுள்ள கபரில் வாழ்ந்தவர்களாக உன்னை சந்திக்கும் போது ரப்பே ரஹ்மானே திடுக்கம் இல்லாமல் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நாளை மறுமையில் அரிசி நிழலில் முத்துக்களான மேடையில் ரப்பே ரஹ்மானே பல நல்ல அடியார்கள் அமர்ந்திருப்பார்கள் யா அல்லாஹ். அந்த நிழலில் எங்களுக்கு நிலமளித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதையெல்லாம் கேட்கக்கூடிய தகுதியோ அமலோ என்னிடம் இல்லையா அல்லாஹ். ஆனா உன்னுடைய பொருத்தம் இருக்கிறது என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். ரசூலின் மஹப்பத்து கிடைக்கும் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். ஷஃபாஅத்தை கொடுத்து விடுவாய் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ கைவிட்டு விடாதே யா அல்லாஹ். ரஹ்மானே, கொடுப்பதற்கும் நீ வழங்குவதற்கும் கோடான கோடி படைப்புகளை படைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தானே ரப்பே இருக்கிறாய். உன்னை தவிர கொடுப்பதற்கு யாரும் இல்லையா அல்லாஹ். எங்கள் துன்பத்தை தடுப்பதற்கு யாரும் இல்லையா அல்லாஹ். எங்களுக்கு அறிவை தருவதற்கு, ஆற்றலை தருவதற்கு, குடும்பத்தை சீராக்குவதற்கு, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு, துன்ப துயரங்கள் இல்லாமல் வாழ்வதற்கு, உன்னை பொருந்தி வணங்கி வாழ்வதற்கு உன்னை விட்டால் வேறு ஒருவரும் இல்லை ரப்பே.
எனவே இறைஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். நாளை கேள்வி கணக்கு நீ கேட்பாயா அல்லாஹ். அதை நினைத்தால் எங்களுக்கு பயமாக இருக்கிறது ரப்பே. ஆனால் நீ குர்ஆனில் கூறியிருக்கிறாயா அல்லாஹ், நல்ல அடியார்கள் பயப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள் என்று. எங்களுக்கு பயம் இல்லாத அந்த நாளில் உன்னுடைய பொருத்தத்தை பெற்று எங்களுக்கு சொர்க்கம் வாஜிப் என்று நீ கூறும்போது ரப்பே ரஹ்மானே, உன் கண் குளிர உன்னை காண எங்களுக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவின் பரக்கத்தை கொண்டு எங்களுடைய வாழ்நாளை நல்லோர்களுடன், நல்ல அடியார்களுடன், நல்லவைகள் நடக்கும் இடங்களுடன், நல்லோர்களுடைய தொடர்புடன் நாங்கள் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாரையும் எங்களோட அன்புடன் நேசிக்கக்கூடிய மக்களையும் எங்கள் முஹல்லா வாசிகளையும் எங்கள் ஊர் வாசிகளையும் எங்கள் நிக்கா முடித்த கணவர்மார்களையும் ரப்பே ரஹ்மானே பிள்ளைகளையும் பிள்ளைகளுக்கு அமைத்து கொடுத்த ஜோடிகளையும் உடன் பிறந்தவர்களையும் உடன் பிறந்த பிறவா சகோதர சகோதரிகளையும் ரப்பே ரஹ்மானே அவரவர்களுக்கு கிடைந்த குடும்பங்களையும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் தக்வா நிறைந்தவர்களாக, இஸ்லாத்தில் ஊன்றி இருப்பவர்களாக, மார்க்கப்பற்றுடன் வாழ்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுக்கு தாங்க முடியாத சுமையை நீ கொடுக்க மாட்டாய் என்று வாக்களித்திருக்கிறாயா அல்லாஹ். நீ வாக்கு மாற மாட்டாயா அல்லாஹ். நாங்கள் வாக்கு பெறலாமல் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், துல்ஹாயிதா மாதம் நெருங்குகிறது யா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய மாகுல் நெருங்குகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் நியத்து வைத்திருக்கிறார்களோ அனைவரையும் ரப்பே ரஹ்மானே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹாஜிகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். தக்வா நிறைந்த, தவக்கல் நிறைந்த சரீரத்துடன், தக்வாவுடன், மார்க்கப்பற்றுடன் எந்த காரியத்தை எந்த இடத்தில் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரிவரச் செய்து 4 இடங்களையும் ஹயாத்தாக்கி 10 அமல்களையும் ஹயாத்தாக்கி 6 நாட்களையும் ஹயாத்தாக்கி ரப்பே ரஹ்மானே வாழ்ந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபூல் செய்து முன்னாள் ஹாஜிகளையும் பின்னால் ஹாஜிகளையும் ஒரே லிஸ்டில் வர அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஏக்கமாக உள்ளது ரப்பே, ஏக்கமாக உள்ளது யா அல்லாஹ். ஹாஜி என்ற வரிசையில் புதுப்பித்து புதுப்பித்து ஆக்கி விடு யா அல்லாஹ்.
உன்னால் முடியும் யா அல்லாஹ், உன்னால் முடியும் யா அல்லாஹ். நீ மகா வல்லமை உள்ளவன் யா அல்லாஹ். உன்னிடம் உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் உள்ள சண்டை சச்சரவுகளை மறக்க கிருபை செய்யா அல்லாஹ். ஒற்றுமையை தந்து அருள் புரியா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடு யா அல்லாஹ். தாய் பிள்ளைகளுக்குள் ஒற்றுமையை கொடு யா அல்லாஹ். தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். தாய் தந்தையுடைய துஆவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். நாங்கள் எங்கள் தாய் தந்தைக்கு துஆ கேட்கவும், எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் துஆ கேட்கவும் உள்ள மாகுலை ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஹலாலான வருவாயை எங்களுக்கு விசாலமாக்கி கொடு யா அல்லாஹ். பரக்கத்தாக்கி கொடு யா அல்லாஹ். போதுமென்ற எண்ணத்துடன் வாழச் செய்யா அல்லாஹ். பிறரிடம் எங்கள் தேவைகளை கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடமே கேட்டு பெறுபவர்களாக, போதுமென்று வைராக்கியத்துடன் வாழ்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கொடுக்கும் கரமாக ஆக்கியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, பொது வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்களை தீனின் பார்வையில் வாழச் செய்யா அல்லாஹ். தீனுடைய மாகுலில் வாழச் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களை அதிக அதிகமாக ஆக்குயா அல்லாஹ். யா அல்லாஹ், ஓதக்கூடிய மதரசாக்களை, ஓதி கொடுக்கக்கூடிய மதரசாக்களை கியாமத்து நாள் வரையிலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உன்னுடைய பரக்கத்தை கொண்டு பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். இந்த இடத்தில் ஹாலிரா இருக்கக்கூடிய மலக்குமார்களை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். சஹாபாக்கள், தாபியின்கள், தபத் தாபியின்கள், வலிமார்கள், ஒளிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்களை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் இன்று ஓதிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு நல்லருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நல்ல அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நல்ல அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் மஹப்பத்து வைத்து துவாவுக்காக கூறியிருக்கிறார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். உனக்கு தெரியும் யா அல்லாஹ், வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா ஃபத்தாஹ் ஜல்ல ஜலாலஹு ஜல்ல ஷானஹு தஆலா யாதல் ஜலாலி வல் இக்ராம். வெற்றி என்ற வார்த்தையை ரப்பே ரஹ்மானே எங்கள் வாழ்க்கையிலும் மரணத்திலும் கபரிலும் மறுமையிலும் நிரந்தரமான நிலையான சொர்க்கத்தில் நாங்கள் அமரும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் கூறும்போது நீ அதை கண்டு மகிழ வேண்டும் யா அல்லாஹ். அதை கண்டு எங்கள் ரசூல் மகிழ வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு நீ உறுதியாக கொடுத்து விடு யா அல்லாஹ்.
நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ எங்களுக்கு தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய எளிய சிறிய அமலையும் எளிய சிறிய துவாவையும் எளிய சிறிய திக்ரையும் எங்களுடைய எண்ணங்களையும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. அல்லாஹும்ம அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க வ தோஅத்திக்க வ இம்திதாலி மமாரிக்க வஜ்தினாபி மனாஹிக்க அல்லாஹும்ம குல்லி முஹ்சியாத்திக்க இலா இச்சி துஆத்திக்க அரின பாத்திலன் பாத்திலன் வர்சுக்குனல் ஜன்னத வலிகாயிக்க யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன், யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக
வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.